ரஇயத்திஹி, உங்கள் பொறுப்பை குறித்து நீங்கள் மறுமையில் கண்டிப்பாக விசாரிக்கப்படுவீர்கள். அது சின்ன பொறுப்பா இருக்கலாம், மிக பிரம்மாண்டமான ஆட்சியாளர் என்ற பொறுப்பாக இருக்கலாம், குடும்ப தலைவரில் ஆரம்பித்து நாட்டின் ஆட்சியாளர் என்கிற வரை எல்லா பொறுப்புகளும் அல்லாஹுடைய பார்வையில் அந்த பொறுப்புகள் கணக்கு வழக்குகள் சமர்ப்பிக்கப்படாமல் சரிபார்க்கப்படாமல் அவர்களுக்கு சொர்க்கம் இல்லை என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அந்த பொறுப்புகளை குறித்து சில பொறுப்பு நம்ம என்னதான் நிராகரித்தாலும் அந்த பொறுப்பு நம்மளை தலையில வந்து விழுந்துரும், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தந்தை மௌத்தாயிட்டாருன்னு குடும்ப பொறுப்பு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தான் வரும். இல்லை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னா யாரும் அங்கே ஏற்றுக்க இடம் கிடையாது. சில பொறுப்புகளை கண்டிப்பாக நாம தான் சும சுமந்தாகணும். நமக்கு புள்ள பிறக்கணும், அந்த புள்ள நம்ம பொறுப்பு தான். இல்லை எனக்கு புள்ள பிறந்திருக்குது, இருந்தாலும் அந்த புள்ளையை நான் பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சில பொறுப்புகள் எப்படி நம்மை இடம் பிடித்து நீங்காமல் இருக்கிறதோ, ஒரு சில பொறுப்புகள் இருக்கிறது அது நாம போகக்கூடிய இடம்.